உணர்விற்கு முக்கியத்துவம் தந்து மனைவிக்கென்று சில உரிமைகளை அல்லாஹ் தந்திருக்கிறார். ஒரு கணவன் யாரோடும் பேசக்கூடாது என்று ஆணையிடலாம், ஆனால் தன்னுடைய தாய் தந்தையோடு பேசக்கூடாது என்று ஒரு கணவனால் ஆணையிடவே முடியாது. எங்கும் செல்லக்கூடாது என்று தன்னுடைய மனைவிக்கு கட்டளையிடலாம், ஆனால் தன்னுடைய தாய் வீட்டிற்கு செல்லக்கூடாது என்று தன்னுடைய மனைவிக்கு கட்டளையிடுகின்ற அதிகாரம் ஆணுக்கு கிடையாது. இது ஒரு பெண்ணினுடைய உரிமை, ஒரு பெண்ணுக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய அதிகாரம் அது. ஆனால் ஒரு பெண்ணினுடைய உணர்வை புரிந்து கொள்ளாத கணவன் அல்லது கணவனுடைய பெற்றோர்கள் தாய் வீட்டிற்கு செல்வதற்கு அனுமதிப்பதில்லை, தாய் தந்தையோடு பேசுவதற்கு கூட அனுமதிக்கவில்லை என்று சொன்னால் எவ்வளவு பெரிய உள்ளம் கடுமையாக இருக்க வேண்டும். ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி ஹசரத் சாரா அலைஹிஸ்ஸலாம் எண்பது ஆண்டுகள் ஒன்றாக வாழ்கிறார்கள், குழந்தை இல்லை. ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இன்னொரு பெண்ணை திருமணம் செய்யலாம் என்கின்ற எண்ணம் எழவே இல்லை. எண்பது ஆண்டுகளுக்கு பிறகு தன்னுடைய கணவருக்கு வாரிசு வேண்டுமே என்கின்ற எண்ணத்தில் ஹசரத் சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் ஹசரத் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மணமுடித்து வைத்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹசரத் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இருக்கிற வரை இன்னொரு பெண்ணை திருமணம் முடிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் வரவே இல்லை. ஹசரத் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மறைந்ததற்கு பிறகு கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறுமணம் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லை. பலரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே மறுமணம் குறித்து பேசிய போதெல்லாம் பளபளவென்று அப்படியே அழுது விடுவார்களாம். ஹதீஜா அவர்கள் இருந்த இடத்தில் இன்னொரு பெண்ணா என்பதாக சொல்வார்களாம். அல்லாஹுவினுடைய உத்தரவின் பேரில் தான் அடுத்தடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடித்தார்கள். அல்லாஹ் உத்தரவிடவில்லை என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை தவிர யாரையும் திருமணம் முடித்திருக்க மாட்டார்கள் என்பதாக அறிஞர்கள் சொல்கிறார்.